மும்பையைச் சேர்ந்தவர் AanviKamdar, வயது 27. Instagram இல் சுற்றுலா தலங்கள் குறித்து பதிவிட்டு பிரபலமடைந்தவர். 3 லட்சம் ஃபாலோவர்களை கொண்டுள்ளார். யூரோப், டர்க்கி, லண்டன் என பல நாடுகளுக்கு சென்று குறிப்பாக மழைக்கால சுற்றுலா தலங்கள் தொடர்பான தகவல்களை அதிகம் பதிவிட்டுள்ளார். ஆன்வி நேற்று ராய்கடில் உள்ள புகழ்பெற்ற கும்பே நீர்வீழ்ச்சிக்கு 7 நண்பர்களுடன் சுற்றுலா சென்றார். காலை நீர்வீழ்ச்சி பகுதியில் ஷூட் எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது தவறி அருகில் உள்ள பள்ளத்தில் ஆன்வி விழுந்தார். உடனிருந்தவர்கள் உடனடியாக போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். செங்குத்தான 300 அடி பள்ளத்தில் ஒரு மரத்தின் கிளையில் ஆன்வி சிக்கியிருந்தார். மீட்பு படையினர், கடலோர காவல் படையினர் வரவழைக்கப்பட்டனர். 6 மணி நேரம் போராடி ஆன்வியை மீட்டனர். அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். பள்ளத்தில் விழுந்ததில் பலத்த காயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி இறந்தார். விசாரணை நடக்கிறது.